Surya தனது திரைப்பயணத்தை தொடங்கிய நேருக்கு நேர் படத்தில் அவரது நடிப்பு திறன் குறித்து பல விமர்சனங்கள் எழுந்தன. சண்டை போடுவது, நடப்பது, வசனம் பேசுவது, க்ளோஸ்அப்பில் சரியாக சிரிப்பது கூட அவருக்கு சரியாக வரவில்லை என்று, இவர் எப்படி நடிகராக போகிறார், இவர் நல்ல நடிகராக மாட்டார் என்றுதான் நினைத்ததாக ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் Rajinikanth கூறியிருந்தார். அதே காலகட்டத்தில் சூர்யாவின் சகோதரர் கார்த்தி பருத்திவீரன் படத்தில் தனது முதல் படத்திலேயே மிகச் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். கிளைமேக்ஸ் காட்சிகளில் கார்த்தி வெளிப்படுத்திய நடிப்பு பல அனுபவமிக்க நடிகர்களாலும் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது என்றும் Rajinikanth அந்த நிகழ்ச்சியில் பாராட்டி பேசியிருந்தார். அப்படி ஒரு நிலையில் இருந்த surya தன்னை தானே செதுக்கிக் கொண்டு இப்படி பெரிய நடிகராக மாறினார் என்றால் அதற்கு அவர் நடித்த ஒவ்வொரு படங்களும், குறிப்பாக இயக்குனர் பாலாவின் பங்கு மிக பெரியதாக இருந்தது என்றார் Rajinikanth. பாலாவின் இயக்கத்தில் வெளியான நந்தா திரைப்படம் சூர்யாவின் சினிமா வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இந்த படம் சூர்யாவின் நடிப்பு திறனை வெளிக்கொணர்ந்தது. பிதாமகன் படத்தில் surya ஏற்று நடித்த கதாபாத்திரம் நகைச்சுவை கலந்திருந்தாலும் நுட்பமான உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கடினமான கதாபாத்திரமாக இருந்தது. அதை surya சிறப்பாக செய்து தனது நடிப்பு திறனை நிரூபித்தார். surya தனது நடிப்பை மேலும் மெருகேற்றிக் கொண்டே இருந்தார். கஜினி, காக்க காக்க, சிங்கம் 1, சிங்கம் 2, அயன் போன்ற திரைப்படங்களில் அவர் ஏற்ற கதாபாத்திரங்கள் அவரால் மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாராலும் செய்ய முடியாது என்று சொல்லும் அளவுக்கு மிகவும் தனித்துவமாக இருந்ததாக rajini கூறியிருந்தார். ஒரு காலத்தில் நடிக்க தெரியவில்லை என்று கருதப்பட்ட நடிகர் தனது கடுமையான உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் சரியான வழிகாட்டுதலின் மூலம் இன்று இந்திய சினிமாவின் மிகச் சிறந்த நடிகர்களில் ஒருவராக உயர்ந்துள்ளார். சூர்யாவின் இந்த பயணம் விடாமுயற்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைகிறது.